ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு 21/11/2025 இன்றைய தினம் அன்னதானம், அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம்னு யாருமே கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் இன்னைக்கு அன்னதானம். ஸோ அதனால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். நமக்கு 100 200 அனுப்புறவங்க, 500 1000 அனுப்புறவங்க இதெல்லாம் ஒன்னா போட்டு கொடுக்கறது மற்றும் இதெல்லாம் இல்லைனாலும் நம்ம இந்த இடத்துல தினசரி அன்னதான நிகழ்வை நடத்திட்டு இருக்கோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க எல்லாரும், சாப்பிடுங்க. நமச்சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா, நமச்சிவாய. சாப்பிடுங்க ஐயா, நமச்சிவாய நமக.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती करमूले तु गोविन्द प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी करमध्ये सरस्वती करमूले तु गोविन्द प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी करमध्ये सरस्वती करमूले।
நமச்சிவாய ஐயா. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார்.
அண்ணாமலையார் போற்றி, உண்ணாமலை அம்மன் போற்றி, அன்னமிட்ட அடியார்கள் போற்றி.
நமச்சிவாய்.
ஓம் நம
போயிட்டு வாங்க.
தம்பி பை வாங்கிட்டு வந்துடுறா.
என்ன ஐயா?
தம்பி பை வாங்கிட்டு வந்துடுறா.
இல்ல, நாளைக்கு நாளை தான் வருவான் ஐயா. நமச்சிவாய.
கரோகரா உண்ணாமலையார் கருகா. இன்று இதே இந்த மாசத்துல மட்டும் இது 8வது முறையாக அண்ணாமலையார் உண்ணாமலை சார்பாக அன்னதானம் இந்த கிரிவல பாதையில் இருக்கிற ஒன்றே ஆசிரமத்தின் மூலமாக சாது சன்னியாசிகளுக்கும் இங்கே வர்ற கிரிவல பாதை அனைவர்களுக்கும் இந்த அன்னதானம் வந்து ஒரு நாள் கூட தடைபடாமல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு உதவியாக இருக்கிற அனைத்து மக்களுக்கும் கொடுத்தவர்களுக்கும் எங்கள் ஈசன் அருள் எப்பொழுதும் துணையா இருக்கட்டும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
பார்த்து பார்த்து போங்க, பத்திரமா போங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கமலஹாசன் எப்படி இருக்கிறீங்க? நமச்சிவாய், நமச்சிவாய்.
சாமி பழுத்து குளிர் போட்டு.
ம், சரி சரி, போயிட்டு வாங்க. நமச்சிவாய் ஐயா. கண்ணாடி இப்போ வாங்கிட்டீங்களா?
ஐயா இன்னைக்கு தான் போகிறேன்.
ஆ சரி, போங்க.
இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க சாப்பாடு.
சரி,
குறவுல பிள்ளை சரியாக இருந்தது.
நமச்சிவாய்,
அண்ணா அவசரத்தில் எல்லாம் நல்லது நடக்கும்.
நமச்சிவாய், நமச்சிவாய். அண்ணாமலையார் அன்னதானம் இன்னைக்கு. நமச்சிவாய், நமச்சிவாய். அந்த பக்கம் இருக்கிறவங்க உள்ள உட்காருங்க, வாங்க. உட்காருங்க, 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 போய் உட்காருங்க, உட்காருங்க, போய் உட்காருங்க.
போதும் போதும். அண்ணாமலை அருள் செய்கிறாருல்ல, இதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு அருள் செய்கிறாரு.
8 9 அதுங்கய்யா. ஆமா ஆமா ஆமா, அதுதான்.
அது பெரிய பாக்கியம் இல்லை. தடை இல்லாமல் ஓடிட்டு இருக்குல்ல, தடங்கள் இல்லாமல் அவரும் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
நமச்சிவாய், நமச்சிவாய். நல்லா இருக்கணும்.
உண்மையிலும் இப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
நமச்சிவாய்.
யாருக்கும் அவங்க நம்மளுக்கு யாரும் இடையில போனோம், நம்ம யாருக்கும் இடையில போனோம்னா ஓட்டம் அப்படியே ஓடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணாமலையார் பார்த்துக்குவாரு.
நமச்சிவாய். சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா அவரும் செய்யட்டும். அன்னதானம் பண்றவங்களும் நல்லா சிறப்பாக இருக்கட்டும். நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்க்கை.
நமச்சிவாய்.
அவங்க மென்மேலும் அன்னதானம் பண்றதுக்கும் அண்ணாமலையார் அவங்க மனசுல இருக்கணும். அவங்களும் நல்லா காசு சம்பாதிக்கணும். நமக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும். அடியார்களும் நிம்மதியாக சாப்பிட்டு அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாவது இந்த ஆள் வந்து தொடர்ந்து இருக்க முடியுங்களா?
ம், சரிங்க சாமி, நமச்சிவாய்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம், சந்தோஷம்.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द।
கூட எல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
ஏன் காலி பண்ணிட்டாங்க? ஏன் ஏன்?
ஒரு சாமி இருக்கக்கூடாதுட்டாங்க. அது கூட சுத்தம் பண்ணுறாங்க.
ஓ,
எல்லாம் பெயிண்ட் அடித்து மேலே பெயிண்ட் அடிக்காங்க, தூணில் பெயிண்ட் அடிக்காங்க, சுத்தம் பண்ணுறாங்க.
ம் ம். ஓ, விநாயகர் கூட சுத்தம் பண்றதால இருக்கக்கூடாதுன்றாங்களா யாரும்?
ஆமாம்.
தீபத்துக்காக சொல்லுவாங்க தாத்தா. தீபம் முடிஞ்ச உடனே கூப்பிட்டுவாங்க, மறுபடியும் நீங்கள் வந்துடலாம் வழக்கம் போல. தீபம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். எனக்கு பாருங்க, அந்த பக்கம் வீடுலாம் கூட இடிச்சுன்னு இருக்காங்க.
ஆ
வீடு சீட்டு எல்லாமே ரோட்டில் ஓரத்தில் எல்லாமே இடிச்சிட்டு இருக்காங்க தாத்தா.
ஆ
தீபம் வரைக்கும் அது கொஞ்சம் பண்ணுவாங்க தான், ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாங்க தான்.
ஆமாம்.
சாமிங்க யாரும் இப்போ எங்கே போயிருக்கீங்க? சாமிங்களா
சாமியெல்லாம் பகலில் படுக்க முடியாது, பகலில் உட்காரக்கூடாதுட்டான்.
உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
நைட்டில் ஒரு 10 மணிக்கு மேலே
ம்
படுத்தோம்.
10 மணிக்கு மேலே வர சொல்கிறாங்க, பகலில் இருக்காதீங்கன்றாங்க.
அது 10 மணிக்கு படுத்துட்டு இருந்தோம் வழக்கம் போல்.
ம்.
அப்புறம் காலையில் எல்லாம் உரி பண்ணது ஓடிடுங்க. ஆமாம்,
இப்போ எங்கே இப்போ உட்கார்றது எங்கே உட்காடுறீங்க சாமிங்களா?
இந்த எழுத்தாப்புல மரத்தடி இருக்குல்ல, அங்கே தான் உட்காரோம்.
சரி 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 நைனா, சரி.
இப்போ 4 சாமி வயசான சாமி ஊருக்கு போயிட்டாங்க.
ம். அந்த ஒரு தாத்தா வருவார், வாழ்க்கை வளமுடன் சொல்லுவார், ஊருக்கு போயிட்டாரா?
ஆசிரம் பண்ணுவார்ல, வாழ்க வளமுடன் சொல்லுவார்ல, ஊருக்கு போயிட்டார்.
ஆமாம் ஆமாம். யார் இட்டு போனது?
மகன்
அவங்க மகன் வந்து, நான் நேற்றே ஃபோன் பண்ணியிருந்தேன், நான் வந்தாரா?
வந்து கூட்டு போயிட்டாப்ல ஆட்டோவில் சாமான்கள்லாம் ஏற்றி.
சரி சரி சரி. ம் ம் ம்
இன்னொரு படி வருவார்ல கம்பம் பக்கத்தில், அவரும் ஊருக்கு போயிட்டார்.
ம் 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 ம்.
அவர் காஞ்சிக்குப்பம் போகிறான்னு போயிட்டார். காஞ்சிக்குப்பம்
கந்திக்கும். சரி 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 நைனா, சரி இப்போ வாங்கிக்கோங்க, போ.
கிருஷ்ணகிரி. சாப்பிட போகலாம் கொஞ்சம் தான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते।
போயிட்டு வாங்க. வாங்கம்மா, நமச்சிவாய் வாங்க. ம்.
சாமி, மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருக்கிய அது எங்கள் வீட்டம்மா தானே.
ஆமாங்க ஐயா.
சிவன் சக்தி, பிரம்மா சரஸ்வதி. எனக்கு ஒரு சின்ன சேவை செய்ய சந்தர்ப்பம் கொடுக்கணும்.
என்னங்க ஐயா?
இல்லை இல்லை, எங்கள் இதுக்காக வேண்டி மாலை போட்டு ஐயா ரெண்டு பேருக்கும் மாலை போட்டு
ஐயா அதெல்லாம் வேணாங்க ஐயா. ஐயா அதெல்லாம் வேணாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாங்க ஐயா. உங்கள் அன்பு மட்டும் போதும் ஐயா, வேற எதுவுமே வேணாம் ஐயா.
சின்ன எங்கள் ஆசிரமத்தில் இந்த மாதிரி அன்னதானம், ஏன்னா 4 பேர் உதவுவாங்க.
ப்ளீஸ் ஐயா.
எங்களுக்கு வர்றவங்களாம் சொல்லுவோம் Tiruvannamalai க்கு போங்க, இந்த மாதிரி அன்னதானம் போடுங்க, இது மாதிரி இருக்கும் அப்படின்னு போடுவாங்க.
பரவாயில்லைங்க
அதனால கொண்டு 2 நாளாக கொண்டு வந்து திருப்பி அன்னைக்கு வந்தேன்னா அன்னைக்கு அப்புறம் தான் போயிட்டீங்க. சின்ன இந்த உங்கள் சின்ன சின்ன அது
ஐயா. இது இல்லை ஐயா. ஐயா
பாதி சக்தி பாதி இது இல்லை. முக்கியம் அம்மையப்பன். நீங்க தான் உண்ணாமலை, ஐயா வந்து அண்ணாமலை. நீங்க
ஐயா ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
கோயிலுக்கு போனா பக்தி வரும், இங்க அன்னதானம் சாப்பிட்டா சக்தி வரும். கவிதை ஒன்று படிச்சாங்க, போய் பார்த்த காட்சி
நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நம சிவாய். நமச்சிவாய். ஐயா அதெல்லாம் வேணாங்க, இது மட்டும் போதும் ஐயா. ஐயா
அவார்டு எங்களுக்கு நான் படிச்ச கவிதை இது.
நமச்சிவாய். ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. இது எடுத்துட்டாங்களா ஐயா? தலை மேல எப்பவுமே கனம் இருக்கக்கூடாது ஐயா.
எடுத்துருங்க ஐயா, ஐயா எடுத்துங்களா?
இல்ல எடுத்துறேன் ஐயா. நமச்சிவாய். நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. எடுத்துடுறேன் ஐயா.
எல்லாம் எடுத்து ஃபுல்லா எடுத்துருங்க, ஆப்பா எடுத்துங்க.
நமச்சிவாய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப நன்றி.
இப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க.
உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது.
ஓம் நம சிவாய.
நான் உங்க காலில் எவ்வளவு பேத்துக்கு அன்னதானம் போடுறீங்க நீங்க?
சாமி சாமி நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். ஐயா ஐயா ருத்ராட்சம்
காசு கைலாயம் பண்ண சாமி, காசு கைலாயம் பண்ண அந்த இடத்துல போட்டு எனக்கு கழுத்து இருந்துச்சு.
சரி, கையில கொடுங்க, கையில கொடுங்க, கையில கொடுங்க.
300 பேருக்கு இல்லை என் கழுத்துல இருந்துச்சு.
சரி, கையில கொடுங்க.
கைலாயத்துல வந்த மாலை பத்திரமா சாமிக்கு மட்டும் போடணும்.
நமச்சிவாய் நம. ரொம்ப சந்தோஷம் ஐயா. வந்து ஐயா வந்து முதியோர் இல்லம்
உங்களுக்கு இலை வச்சிருக்கோம்.
முதியோர் இல்லை அனாதை அம்மா அப்பா ஆசிரமம் 180 பேர் இருக்காங்க.
முதியோர் இல்லம் அனாதை இல்லம் ரெண்டுமே நடத்திட்டு இருக்காரு. அவரு
நான் தான் ஓடுவேன்.
நம்ம இதுல வந்து சாப்பிடுவாரு அவரு.
50வது ஆண்டு விழா, 50 வருஷம் ஆச்சு எங்களுக்கு அந்த இது ஆரம்பிச்சு.
நமச்சிவாய்
சாரதா அனாதை இல்லம் முதியோர் அதுல இருக்கு அந்த போட்டோ.
நமச்சிவாய். சரிங்க ஐயா, சரிங்க, சரிங்க ஐயா.
அன்னை சாரதா அனாதை இல்லம்.
நமச்சிவாய்.
ரெட்டிஸ்ல சோழவரம் பக்கத்துல ராமகிருஷ்ண ஆத்மாலயம் அன்னை சாரதா முதியோர் இல்லம் வச்சு 50 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். ராமகிருஷ்ண மடத்துல இருந்து இது பண்ணாங்க. அவங்க சரீரம் விட்டாங்க. அவர் பொண்ணை கொடுத்து இப்ப நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் 50 வருஷமா. ஒரு 147 பேர் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அனாதைகள், முதியோர்கள். போலீஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நாங்கள் வாங்குவோம். போலீஸ் சர்டிஃபிகேட், தாசில்தார் சர்டிஃபிகேட், அனாதைகள் மட்டும் நாங்கள் நடத்தி 49 50 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கேன். நாங்கள் திருவருட்பாத்திரத்துக்கு அது நடத்தும் போது ஒரு உதவி செய்ய அங்கே வந்து தங்கியிருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு அன்னதானத்துக்காக வந்திருக்கேன். ஐயாவுடைய அன்னதானம் வந்து தினமும் சாப்பிடுவேன். சாப்பிட்றத பார்த்து எனக்கு அதாவது அந்த அண்ணாமலையார்ட்ட போனால் பக்தி வரும். நம்ம இந்த அண்ணாமலையார் அண்ணன் சாப்பிட்டா சக்தி வரும், புத்தி வரும். அதாவது ஊசிய மாதிரி ஒல்லி இருக்காங்களோ தெம்பு வந்துடும். அதாவது குந்தி சாப்பிட்டா நிமிந்து வாழலாம். சிந்தி டீ குடிக்காம சிரமத்தில் இருந்தவங்களாம் அந்த அன்னதானம் சாப்பிட்டா ராஜாக்கள் போல் வாழ்வாங்க. நல்ல அன்பான உபசரிப்பு, நல்ல கவனிப்பு. அதனால அந்த இது தினம் சாப்பிட்டு எங்களுக்கு 50வது ஆண்டு விழா நடக்கிறதுனால ஐயா வினோத் ஐயாவுக்கும் குடும்பத்துக்கு நான் ஒரு மரியாதை செய்யணும். எங்க ஆசிரமத்தில் யாரு நல்லா தொண்டு செய்யறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டில் சிறந்த சமூக சேவராக இருக்காரு. அதை தேர்ந்தெடுத்து ஐயாவுக்கு விருது கொடுத்து ஒரு இது ஒன்று போட்டிருக்கோம். இதை கொண்டு எங்க பத்திரிகையை நாங்கள் வைரமணின்னு பத்திரிகை ஆரம்பிச்சோம். காளிமூர் சாமி அந்த பத்திரிகையில போட்டு விடுவோம். இனிமேல் யாராவது Tiruvannamalai வந்தால் அன்னதானம் பணம் வச்சுட்டு என்ன செய்ய தெரியாது, இந்த மாதிரி நல்ல அன்னதானம் போடுறாங்க ஐயா வினோத் ஐயாவுக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நன்றி, வாழ்த்து அனைவருக்கும் பணிவான
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா. நமச்சிவாய், சிவாய நம, நமச்சிவாய, நமச்சிவாய, நமச்சிவாய.